பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியா முழுமைக்குமாக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தான் தலைமை இருக்கிறது தமிழ்நாட்டிலும் திரு அமித்ஷா அவருடைய பயிற்சியாக தான் இந்த கூட்டணி பலப்பட்டு வருகிறது அவர் தான் அம்மாவுடைய கட்சி தமிழ்நாட்டில் தலைமை இருக்குன்னு சொல்லியிருக்காரு அவர்தான் வந்து என்ன சொல்லியிருக்காரு கிளியரா எங்களது கூட்டணி ஆட்சி அமைக்கும் சொல்லியிருக்காரு இதை நீங்க எப்படி வேணாலும் இன்டர்பிரிட் பண்ணலாம் நீங்க ஆயிரம் கேள்வி கேட்கலாம் ஆனா இந்த கேள்வி எல்லாம் நீங்க கேட்பது மூலம் இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியின் செயல்பாடுகளை திசை மாற்று விதமாக தேவையில்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி பலப்பட்டு வருவது தமிழ்நாட்டுக்கு நல்லது என்பது உணர்ந்தவர்கள் இது போன்ற தேவையற்ற கேள்விகளை கேட்க மாட்டார்கள் என்று உங்களுக்கு பதில் தெரியும் நீங்க இந்த மக்கள் வீர ஆட்சியில கொலை இது போன்ற போதை மருந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை சிறிய சிறுமி முதல் மூதாட்டி வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கட்ட நிலை இன்னும் சொல்ல போனா விவசாயிகள் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் இந்த ஆட்சியாளர்கள் சொன்ன தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருவார்கள் வருகிறார்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாங்கிறாங்க குடும்பத்துக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் விலைவாசி உயர்வு இவர்களுடைய வரி உயர்வாலையும் இன்றைக்கு இவர்கள் உயர்த்தி இருக்கிற கட்டண உயர்வுகளாலேயே மாதம் ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய் அதிகமாயிருக்கு அதை பற்றியெல்லாம் மக்கள் யோசித்து இந்த ஆட்சியை புறந்தள்ளுவதற்கான ஒரு மாற்று சக்தியாக எங்கள் கூட்டணியை பார்த்து வருகிறார்கள் அதில் வந்து இவர் அப்படி சொன்னாரே இப்படி சொன்னாரே அப்படின்னு கேக்குறது இது தேவையில்லாத கேள்வியாக நினைக்கிறேன் தமிழ்நாட்டில் அம்மாவுடைய கட்சியின் தலைமையில கூட்டணி அதன் தலைமையில ஆட்சி அமைன்னு சொல்லிட்டாரு அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று திரு அமித்ஷா சொல்லியிருக்காரு இதுல நீங்க இப்படி அப்படின்னு கேள்வி கேட்கறதுனால அமித்ஷா சொல்லியிருக்காரு நயனா நகேந்திரன் சொல்றாரு அவர் சொல்லல இவர் சொல்லல யாரு சொல்லலையோ அவங்கள போய் நீங்க கேக்குறத விட்டுட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக முதல்வராக வேண்டும் என்பதற்காக இந்தியாவிற்கு அதுதான் பாதுகாப்பு இருக்கும் இந்தியாவின் நலனுக்கும் நல்லது இன்றைக்கு உலக பொருளாதார வளர்ச்சியில இந்தியா இன்றைக்கு நான்காவது இடத்திற்கு உயர்ந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும் அது போன்ற ஒரு முக்கியமான ஒரு கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்கள் இதுல அவர் சொல்லல இவர் சொல்லலங்கிறத நீங்க யாரு திரு கமலஹாசன் அவர்கள் அன்றைக்கு பேசினார் தமிழ்மொழிங்கிறது எல்லோருக்கும் தெரியும் பிரதமர் உலக நாடுகள்லாம் சொல்றப்ப தொன்மையான ஒரு மொழி தமிழ் மொழி பட் தமிழ் மொழியில்தான் மற்ற மொழிகள் உருவாகினது அப்படிங்கிறது வரலாற்றுல பல பழைய இலக்கியங்களையும் இப்ப தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டிருக்காங்க பட் சயின்டிபிக்கா அறிவியல் பூர்வமாக ஒரு புரூப் இருந்தா கமலஹாசன் போய் கோர்ட்ல கொடுத்துருக்க முடியும் அவர் ஏன் இதெல்லாம் வரலாற்று ரீதியாக பழைய போன்ற புத்தகங்கள்ல தமிழ் மொழியின் தனித்தன்மை சமஸ்கிருதம் கலக்காத ஒரு மொழி சர்வேவாக முடியும்னா அது தமிழ் மொழி மற்ற மொழிகள்லாம் சமஸ்கிருதத்தை விட்டுட்டு அவங்களால சான்ஸ்கிரிட் இல்லாம அந்த மொழிகள் சர்வேவாக முடியாது ஆனால் தமிழ் மொழி தான் அப்படி சர்வே ஆகிட்டு வருதுங்கிறதுக்கெல்லாம் பல்வேறு இடத்துக்கு தொல்காப்பியத்திலே சொல்லப்பட்டிருக்கு பட்டு இது வந்து தொன்மையான மொழி என்று எல்லாரும் உணரப்பட்டிருக்கு அது வரலாற்று ரீதியாக பல பழைய புத்தகங்கள்லயே நம்ம தெரிவிக்கிறோம் பட்டு அறிவியல் ரீதியாக இப்ப சிந்து சமவெளி நாகரிகமே திராவிட நாகரிகம் தான் என்று மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ஒரிசாவுடைய தலைமை நிலை செயலர் இருந்த வரலாற்று ஆய்வாளர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் புத்தகம் எழுதியிருக்கார் அதுல அவரே என்ன சொல்றாரு இதை சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்றதுக்கான எவிடென்சஸ் நான் எடுத்து கொடுக்குறேன் இட் ஹேஸ் டு பி ப்ரூவ்ட் பை சயின்ஸ் அந்த ஆதாரம் இருந்தாதான் நம்ம அதை ஒத்துக்க முடியும் அப்படிங்கறத அவர் எதார்த்தத்தை சொல்லியிருக்காரு நானும் எதாவது சொல்றேன் அதுக்காக மத்திய அமைச்சர் சொன்னதை வந்து வழிமொழியது இல்லை உண்மை என்னன்னா நமது கீழடி ஆராய்ச்சிகள்லாம் நமது மொழியின் தொன்மையை நமது கலாச்சாரம் பண்பாடு நமது வயதில எத்தனையோ லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்க நாகரிகம் இருந்ததாக எல்லாம் நாம் சொல்லி வருகிறோம் கொஞ்சம் கொஞ்சமா அதற்கான சான்றுகளை அறிவியல் பூர்வமா நிறுவிச்சிட்டு வரோம் அது நிரூபித்தால்தான் நம்ம வந்து அதுக்கு ஒரு முழு அங்கீகாரம் கிடைக்கும் அதோட வயசு அதோட அது எத்தனை வருடத்துக்கு முந்தியது அப்படிங்கறதுலாம் இருக்குல்ல தொல்பொருள் இல்ல இல்ல தொல்பொருள் கிடைச்சிருக்குன்னா அதோடைய அது எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தியது மூவாயிரம் வருஷம் என்ன சொல்றான் அது பத்தாயிரம் வருடத்துக்கு முந்திய பொருட்கள் இன்னும் லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்திய எத்தனையோ சான்றுகள்லாம் கிடைச்சிருக்கு இன்னும் அதை வந்து உறுதியாக தெரிந்த பெருதா சைன்டிஃபிக்கா சொல்ல முடியும் சும்மா நம்ம ரெண்டு பேரும் நம்ம மொழி சாரி பா ஏற்கனவே யாரு ஆ ஊக்கிக் போட் நான் ஏற்கன இல்ல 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 அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்ல இதுல தமிழ்நாடு அரசாங்கம் தான் முயற்சி செய்து அதுக்கான நிதியை பெற்று பண்ண முடியும் இப்ப மூன்றாவது மொழியில நம்ம மத்திய அரசாங்கம் வந்து ஹிந்தியை சொல்லல மூன்றாவது ஒரு மொழியை படிங்க அதே நேரத்தில் தாய்மொழி கல்வி அவசியம்ங்கறாங்க ஆனா தமிழ்நாட்டில் இன்றைக்கு யாரெல்லாம் வேணான்னு சொல்கிறாங்களோ அது ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க பிற கட்சிகளை சேர்ந்தவங்க நடத்துகிற ஸ்கூல்லாம் சிபிஎஸ்சி போர்டில் தான் நடத்துகிறாங்க தாய்மொழி கல்விய அரசு பள்ளிகளில் தான் அது இப்போ நடக்குது இப்போ சென்ட்ரல் போர்டோ இல்லை மற்ற போர்டுகளில் கிடையாது ஆப்ஷனலா தான் இருக்கு தமிழ்நாட்டில் எல்லாரும் தமிழை படிக்கணும் ஒரு அது தமிழ் மொழி கட்டாயங்கிற ஒரு இதை அரசாங்கம் உருவாக்கி தரணும் இன்னும் சொல்ல போனா யூனிவர்சிட்டி ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க கூட வக்கில்லாத ஆட்சியாக சரி செய்து நமது ஆராய்ச்சிகளுக்கான நிதியை எல்லாம் பெற்று செய்து விட்டு நான் பேசணும்பே தவிர என்னுடைய ஏலாமையை மறைக்கிறதுக்கு அவர் உதவி செய்யலாம் இவங்க பண்ணலன்னு சொல்றது தவறு என்பதுதான் என்னுடைய கருத்து இப்ப சென்னை பல்கலைக்கழக ஆசிரியர்கள் மாத சம்பளத்துக்கு போராடி இருக்காங்க இதுக்கு யார் மத்திய அரசு காரணமா மாநில அரசு காரணமா இல்ல சிலோன் கவர்மெண்ட் காரணமா இல்ல பாகிஸ்தான் அரசு காரணமா அதை சொல்லுங்க சும்மா நம்ம தமிழ்நாடு நாம் தமிழர்கள் தமிழ் மொழி எல்லாருக்கும் உணர்வு இருக்கு பட் நாம் தான் எல்லாரை விட பெரியவர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு நாம் தான் நமது மொழி தான் தொன்மையான மொழி என்று முதல் பிரதமரே சொல்கிறார் ஆனா நமது மொழி மற்ற மொழிகளுக்கு தாய்மொழி சகோதர மொழின்னு நான் சொல்லுவேன் தாய் எல்லா மொழியும் இதுல இருந்து வந்துச்சு சென்னின் திராவிட மொழியெல்லாம் அதுக்கான ஆதாரங்களை எடுத்து தான் கோர்ட்டு கொடுத்துருக்கலாமே இன்னைக்கு அதை நம்ம வந்து சொல்லாம நம்ம சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கிறது வந்து ஏட்டு சுரைக்காய் கூட்டுக்காக அது அதே அமித்ஷா வந்து இந்திய மொழியில சமஸ்கிருதத்திலிருந்து திராவிட மொழிகள் எல்லாம் அதை தான் அதுக்குதான் பயிர் சொன்னேன் தமிழ் மொழி சமஸ்கிருதம் என்கிற மொழியின் எந்தவித உதவியும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உருவாகி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மொழி அதுதான் அதான் இது எனக்கு அமிஷா சொன்னதே தெரியாது அது நான் எப்போ தெரியாத எப்ப சொன்ன அவருக்கு ஆனா தமிழ் வந்து சாஸ்கிரம் சான்ஸ்கிரிட்டோட சமஸ்கிருதத்தோட துணையே இல்லாமல் உருவாகி இன்றைய வரை சிறப்பாக செலுத்திக் கொண்டிருக்கின்ற மொழின்னு நான் சொன்னேன்

இவங்க கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இன்றைக்கு கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சிக்கு பார்லிமெண்ட் தேர்தலில் கூட்டணியில பாஜக தலைமையிலான கூட்டணியில பாமக இருந்தது அதுல இருக்கிற நிறுவனர் பெரியவர் ராமதாஸ் அவர் முதல்வர் அன்புமணி ராமதாசுக்கும் ஒரு என்ன என்ன சொல்றது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு அதை சால்வ் பண்றதுக்கு இன்னொரு கட்சியா பாஜக பயன்படுது இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில திரு பன்னீர்செல்வம் இருந்தப்ப ஏடிஎம்கே கிடையாது அதை சால்வ் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொன்னா எப்படி அவங்க பண்ண முடியும் திரு பன்னீர்செல்வம் ஏற்கனவே எங்க கூட்டணியில் இருக்கார் அவர் வந்து பழனிசாமிக்கு அவருக்கு டிஸ்பியூட் வந்து அவர் அதுல வெளியேறி அண்ணா திமுக மீட்பு குழுங்கிற ஒரு அமைப்போட அவர் ஏற்கனவே என்டிஏ கூட்டணியில இருபத்தி நாலு தேர்தலில் இருந்தாரு இருபத்தி நாலு தேர்தலில் இந்த கூட்டணியில் இல்லாத அதிமுகவிற்கும் திரு ஓ பி எஸ் அவர்களையும் இவங்க சரி பண்ணி வைக்கணும் வைக்கணும்னா இதுவும் பி எம்கேல எங்க கூட்டணியில இருபத்தி நாலு இருந்து தொடர்ந்து கட்சியில ஏற்படுற பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு அவர் திரு குருமூர்த்தி போறதுக்கும் இதுக்கு அவர் ஏன் போலன்னு நீங்க கேக்குறது இது என்ன அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் முடிச்சு போடுற மாதிரி இருக்குது

ஏழு எட்டு மாதமாக சொல்லிட்டு வரவங்க முன்னாடி இப்ப அண்ணா திமுகவும் அது இப்போ திரு அமித்ஷா அவர்கள் முரிசையில் வந்திருக்கு இன்னும் போக போக பல கட்சிகள் வரும் தேர்தல் நிலையத்தில் உறுதியாக அமமுக பொதுச்சாளர் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்களுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அவர்கள் அழைக்கின்ற பட்சத்தில் நாங்கள் பிரச்சாரத்துக்கு அவசியம் சொல்வேன் இன்னொரு கட்சி வருமா போகும்போது நீங்க அந்த கட்சியை சேர்ந்தவர்களிடம் கேட்க வேண்டிய கேள்விய என்னிடம் கேட்பது எப்படி சரியா இருக்கும் இப்ப புதிய தலைமுறை டிவியில ஒண்ணு நடக்கிற அந்த ரிப்போர்ட்ல நான் கேட்க முடியுமா தவிர

திமுகங்கிற தீய சக்தி ஆட்சியை வீழ்த்து நினைக்கிற கட்சிகள் அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையாமல் தனித்து போட்டியிட்டா அவர்கள் வாக்குகளை பிரிப்பதன் மூலம் திமுக கூட்டணிக்கு எதிரான வாக்குகளை பிரிப்பதன் மூலம் அது திமுகவிற்கு சாதகமாகி விடக்கூடாது என்பதை யோசித்து நான் நீங்க சொல்ற ஒரு கட்சி ரெண்டு கட்சி சொல்ல எந்த கட்சியெல்லாம் திமுகவுக்கு எதிராக செயல்படுறாங்களோ திமுக வீழ்த்து நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில அவர்கள் ஆதரிப்பதன் மூலம் உண்மையிலேயே திமுகவை வீழ்த்துவதற்கு அது உதவிகரமாக இருக்கு நான் சொல்றேன் இது வந்து எனது கருத்தை சொல்றேன் அதை வந்து அந்த கட்சிகள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாதும் அவர்களுடைய விருப்பம் தலைவர் இல்ல இல்ல அதாவது எங்க தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக மற்ற கட்சிகளை கொண்டு வருகின்ற முயற்சியில பாஜக கட்சி தான் ஈடுபட்டு அது மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்தெந்த கட்சியில இருக்குங்கிறத பற்றி தமிழ்நாடு தலைவர் நண்பர் நயனார் நாகேந்திரன் நீங்க கேக்குறப்ப அவர் சொல்றதுதான் சரியா இருக்கும் அமித்ஷா வரும்போது இல்ல நாங்க இந்த முறை நான் சந்திக்கணுங்கிற இதெல்லாம் கேட்கல நான் மதுரையில ஏழாம் தேதி மீட்டிங் போனது ஏற்கனவே எனக்கு பிக்ஸ் பண்ணது அவருடைய ப்ரோக்ராம் இப்பதான் பிக்ஸ் ஆயிருக்கு இன்னொன்னு எட்டாம் தேதி திருச்சியில எங்க கட்சியில முக்கியமான நிர்வாகிகள் திருமணங்கள்லாம் இருந்துச்சு அதை அவாய்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில அனுமதி கேட்கல சப்போஸ் வெற்றி பெற்றோஸ் எங்க கட்சி தான் எங்க கூட்டணி தான் வெற்றி பெற போது உறுதியா கூட்டணி மந்திரி சபை தான் அமையும் திரு அமித்ஷா அவர்கள் அன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் விளக்கமா சொன்னது கூட்டணி ஆட்சி அமையும் தேசிய ஜனநாயக கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாலையும் சரி பத்தொன்பதுலயும் சரி அவங்க இண்டிபெண்ட் மெஜாரிட்டி கூட்டணி கட்சிகளை அதில் அவர்கள் அவங்களுக்கு அகாமடேஷன் பண்ணிருக்காங்க மந்திரிகளா இருக்காங்க இப்ப இருக்காங்க அதனால தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சினால எல்லா கட்சிகளுக்கும் அதுல பங்கு வகிக்கிற ஆட்சி அதிகாரத்துல அங்க வகிக்கிற ஒரு அமைப்பாகத்தான் அந்த தேசிய ஜெயக கூட்டணி இருந்து வருகிறது அதுதான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன் ஐநா நாயந்திரம் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி தான் பதவிக்கே வந்தாரு அவரும் நல்ல அனுபவம் உள்ள ஒரு அரசியல் தலைவர் கேளுங்க இல்ல அவர் வந்து எனக்கு தெரிந்து அம்மாவின் அம்மாவால் அரசியலிலே உருவாக்கப்பட்டு வளர்ந்து வந்தவர் அமைச்சராக இருந்திருக்காரு பெரிய பெரிய பொறுப்புகள் எல்லாம் இருந்தவர் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு என்னிட்டே சொல்லிட்டு தான் அவர் வந்து நான் பிஜேபி போறேன்னு சொல்றேன் எனக்கு நல்ல நண்பர் அங்க போய் நல்லா படிப்படியா உயர்ந்து பாஜக கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக உயர்ந்து இன்றைக்கு பாஜகவின் மாநில தலைவராக இருந்திருக்காரு அவர் சிறப்பாக செயல்படுவார் செயல்படக்கூடியவர் என்பது எல்லோருக்கும் தெரியும் இதுல திரு அண்ணாமலைங்கிற நமது நண்பர் அண்ணாமலையின் செயல்பாட்டையும் இதையும் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு நேரம் காலமே வரல ஏன்னா இவர் வந்து அவர் மூன்று ஆண்டு நிறைவு செய்து போயிருக்காரு இவர் வந்து ரெண்டு மாசம் தான் ஆகுது அதுக்குள்ளார ரெண்டு போதா வருதா இல்ல எப்படிதான் ஆரம்பமே இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு சிறப்பா செயல்பட்டு வர்றாரு

இல்ல அது ஒரு கட்சியில அங்க உள்ள தொண்டர்கள் கருத்து எல்லாம் அந்த கட்சி தலைமை தான் பார்த்து அண்ணாமலை அவர்கள் அந்த கட்சியின் வெற்றிக்காக வெற்றிக்காகத்தான பாடுபட்டு இருக்காரு மாதிரி போகுமா இல்லையாங்கிறத கட்சி தலைமைகள் அவங்க அனுபவமிக்கவர்கள் அண்ணாமலையும் நல்ல தீவிரமான பாஜக விசுவாசி அதனால அவர்கள் அதை வந்து சரியான முறையில அதை கொண்டு செல்வார்கள் அம்மாவின் ஒரே கட்சியா அணியில இணைந்து செயல்படுவதற்கான முயற்சியை இருபத்தி ஒன்னு தேர்தலா அவர்கள் செய்தார்கள் அது நடக்காமல் போய்விட்டது இருபத்தி நாலு தேர்தலில் போய் அவர்கள் செய்தார்கள் அப்பொழுது அது நடக்கல ஆனா இப்ப இருபத்தி ஆறு தேர்தலுக்கு திரு அமித்ஷா அவர்களின் முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் எந்தெந்த கட்சியாக இருந்தாலும் ஓரணியில் இணைந்திருக்கும் என் கூட்டணியில உறுதியாக இது வெற்றியை நோக்கிய பயணமாக எப்படியா திமுக கருணாநிதிய திருச்செத்தூருக்கு திருச்செத்தூர்ல வேலைக்காரர் மாநாடு நடத்திருக்காரு அது என்ன மக்களை அவருக்கா அது மாதிரி வந்து திரு முருகன் அவர்கள் இருக்கிறவே வேலோட பயணத்துக்காரு இப்ப வந்து இது ஒரு இந்துக்களுக்கான மாநாடு அவங்க நடத்துறாங்க இப்ப எப்படி முஸ்லீம் லீக் மாநாடு நடத்துற மாதிரி கிறிஸ்துவ மதத்துக்கு மாநாடு நடக்கிற மாதிரி இது நடக்குது இது வந்து யார பிளவுபடுத்துறாங்க திராவிட பூமியில கடவுள் பக்தி இருக்க கூடாது யாரும் சொல்லிருக்காங்க அண்ணாவே ஒன்றே தேவன் ஒருவனே ஒன்றே குளம் ஒருவனே தேவன் சொல்லியிருக்காரு நீங்க பெரியாரையும் தமிழ்நாட்டையும் நீங்க ஒன்று பார்க்க பெரியாருடைய கருத்துகள் திராவிட கொள்கைகள் அதுல கடவுள் மறுப்பு அதையெல்லாம் ஏற்றுக்காம தான் அண்ணா அவர்கள் வேற கொள்கையில் வந்த அண்ணாவின் வெளிவந்தவர்கள் இருக்கிற எல்லா கட்சிகளும் அண்ணாவை பின்பற்றுபவர்கள் பெரியாரின் பின்பற்றுவர்கள் இன்றைக்கு கடவுள் பக்தி என்பது அதற்கும் அரசியல் கொள்கைக்கு சம்பந்தம் இல்லைங்கிறத தலைவரும் சரி அண்ணாவும் சரி புரட்சி தலைவரும் அம்மாவும் அதாவது நீங்களா போட்டு இதை குழப்பிக்காதீங்க தமிழ் கடவுள் முருகருக்கு மாநாடு நடத்துறாங்க அது வந்து எல்லாரும் தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம சீமான் கூட சொல்லுவாரு எங்க பாட்டனார்னு சொல்லுவாரு அதனால சீமான் சொல்றப்ப கொச்சிக்காத நீங்க இந்து முன்னணி நடந்துருந்துச்சுன்னா கோச்சிக்கிட்டு அது எப்படி தருப்பு இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய மாநாடு நடத்துற மாதிரி கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவ மதத்துக்கான மாநாடு நடத்துற மாதிரி இந்துக்கள் முருகன் கார தமிழ் கடவுள் முருகனுக்காக ஒரு மாநாடு நடத்துறாங்க அது எது ஏற்படுறப்போ ஒரு மாநாடு வரும் இப்ப பாரதிய ஜனதா கட்சி நீங்க இந்து முன்னணி எல்லாம் தமிழ்நாட்டுல எல்லாம் வளர்ந்துருக்காங்க வளர்ந்துருக்காங்க அதனால மாநாடு நடத்துறாங்க பேட்டில திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு தேசிய ஜனதா கூட்டணியில எல்லா இடையிலும் அந்த கூட்டணியில் இருக்க தேமுதிகாவே சீட்டு கொடுக்கல ராஜ்யசபா சீட்டு கொடுக்கல வெளியே வரும் போது அன்புமணி ராமதாசுக்கு ராமதாசுக்கு ராமதாஸ் திமுக இணையிறாரு உங்க கூட்டணியிலே குழப்பம் இருக்கையில திமுக நேற்று கூட இந்த ஆட்சியை பத்தி திரு ராமதாஸ் அவர்கள் பண்ணி கொடுத்திருக்காங்க ஆட்சி மாற்றம் வரும் சொல்லிருக்காங்க அதை நீங்க எல்லாத்தையும் கூட குழப்பிக்காதீங்க தேர்தல் நேரத்தில் எங்க கூட்டணி நீங்க ஆசைப்படுற மாதிரி ஒரு பெரிய சக்தியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு உதவி செய்கின்ற சக்தியாக மாற்றத்தை நாங்கள் உறுதியாக உருவாக்குவோம் தொகுதிக்கு மேல வெற்றி பெறுவோம் இருக்காரு பிஜேபி பேசுறாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதினாலுல வரைக்கும் அந்த கூட்டணியில அமைச்சரையிலே இருந்தவர்கள் அவர்கள்

அவர்கள் ஓடி ஒழிய வேண்டிய அவசியம் என்ன ஏதோ சுப்ரீம் கோர்ட்ல ஒரு சின்ன ஸ்டே கிடைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் மூச்சு விடுறாங்க அதனால அவரால் அவரை சேர்ந்தவர்களே கண்ட்ரோல் வைக்க முடியல என்னால தூங்க முடியல எனக்கு நைட்டு தூங்கி கிளம்புறேன் எழுந்திரிச்சேனா என்ன நம்ம ஆளுங்க பண்ணிருக்காங்களோன்னு பயமா இருக்கு அவங்க அமைச்சர்கள் அடிக்கிற கூத்தம் அவங்க பேசுற பேச்சோ இதெல்லாம் கூட கண்ட்ரோல் வைக்க முடியாது அவருடைய ஆட்சியும் அவருடைய கட்சியும் அவருடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு

கருணாநிதி அவர்கள் இந்திரா காந்தி இருந்துட்டு அப்புறம் நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு அவங்க கூட கூட்டணிக்கு போனவர் எழுபத்தி ஆறுல அவங்க ஆட்சியை கலைச்ச இந்திரா காந்தி அம்மாவோடய கூட்டணி போனவர் எழுவத்தி ஒன்பதுல அது மாதிரி பாஜகவுடைய அவங்க கூட்டணி போனவங்க இன்றைக்கே வந்து அவங்க காங்கிரஸ் கூட்டணியில் இருக்காங்க அதனால திரு இன்னொன்னு ஒரு கலைஞர் கருணாநிதி தான் இருக்க முடியும் அவரோட இன்னொருத்தர் ஒப்பிடுவது சரியாக இருக்காரு அது அவருக்கு எதிர் அணியை சேர்ந்த அப்படின்னா போய் ஒப்பிடும் சரியாக இருக்கு சந்திரசாலை எல்லாம் நான் கிடையாது